தமிழகத்தில் நடக்கவுள்ள சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னமும் குறைந்த மாதமே உள்ள நிலையில் மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம் என்ற தலைப்பில் எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி பிரச்சாரத்தை கையில் எடுத்துள்ளார். இதுவரை 50% தொகுதிக்கு சென்றுள்ள எடப்பாடி பழனிசாமிக்கு மக்களிடத்தில் பெரும் வரவேற்பு கிடைத்துள்ளது. இந்த நிலையில் கடந்த 2 தினங்களுக்கு முன்னதாக திருச்சிக்கு சென்ற எடப்பாடி பழனிசாமிக்கு பெரும் ஆதரவோடு முன்னாள் அமைச்சர் விஜயபாஸ்கர் வரவேற்பு கொடுத்திருந்தார். திருச்சியில் உள்ள தனியார் ஓட்டலில் trichy மாநகர் வடக்கு தெற்கு மாவட்ட முக்கிய நிர்வாகிகளுடன் தனித்தனியாக ஆலோசனை நடத்தினார். அப்போது கட்சியின் வளர்ச்சிப் பணிகள், சட்டமன்ற தேர்தல் குறித்தும் நிர்வாகிகளிடம் கருத்துக்களை கேட்டறிந்து trichy மாவட்டத்தின் 9 சட்டமன்ற தொகுதிகளிலும் அதிமுக வெற்றி பெற ஆலோசனைகளை வழங்கினார். இதனைத் தொடர்ந்து மாற்றுக் கட்சியினர் எடப்பாடி பழனிசாமி முன்னிலையில் அதிமுகவில் தங்களை இணைத்துக் கொண்டனர். அதன் பிறகு பிரச்சாரத்தில் ஈடுபட்ட பழனிசாமி மணச்சநல்லூர், துறையூர், முசிறி ஆகிய இடங்களில் பிரச்சார வாகனத்தில் நின்றபடி பொதுமக்கள் முன்னிலையில் உரையாற்றினார். மணச்சநல்லூரில் எடப்பாடி பழனிசாமி உரையாற்றிய போது திமுக அரசை கடுமையாக சாடினார். காவிரி, பவானி, அமராவதி, நொய்யல் மற்றும் கிளை ஆறுகளில் வரும் நீர் சுத்திகரிக்கப்பட்டு மக்களுக்கு நல்ல குடிநீர் கிடைக்க வழிவகை செய்தது அதிமுக அரசு. மேலும் 40 லிட்டர் பால் தரும் வகையில் கலப்பின பசுக்களை உருவாக்கும் கால்நடை பூங்காவை சேலம் மாவட்டம் தலைவாசலில் ரூபாய் 1000 கோடியில் அமைத்தோம். அந்த திட்டத்தை திமுக அரசு கிடப்பில் போட்டது. மீண்டும் அதிமுக ஆட்சிக்கு வந்தால் அந்த திட்டத்தை செயல்படுத்தி கலப்பின பசுக்களை உருவாக்கி விவசாயிகளுக்கு இலவசமாக வழங்குவோம். திமுக அரசு ஏழைகளுக்காக ஏதாவது ஒரு திட்டம் கொண்டு வந்ததா? முதல்வர் ஸ்டாலினுக்கு எப்போதும் தனது குடும்பத்தை பற்றிய சிந்தனைதான் உள்ளது. வாக்களித்த நாட்டு மக்களை பற்றி அவருக்கு அக்கறை கிடையாது. தொழிலாளி, விவசாயி, மாணவர் என ஒட்டுமொத்த மக்களுக்கும் அதிமுக ஆட்சியில் பலன் கிடைத்தது. ஆனால் தற்போது கருணாநிதி குடும்பம்தான் பிழைக்கிறது என்று பேசினார். இதேபோல ஸ்ரீரங்கம் சட்டமன்ற தொகுதியில் எடப்பாடி பழனிசாமி பேசுகையில், ஸ்ரீரங்கம் தொகுதி Jayalalitha நின்று வெற்றி பெற்ற தொகுதி. அவரது மறைவிற்கு பிறகு பல்வேறு சோதனைகளை சந்தித்தோம். இந்த இயக்கத்தை அழிக்க நினைத்தவர்கள் மூக்குமேல் விரல் வைத்து பார்க்கும் நிலையை ஏற்படுத்தினோம். அதிமுக ஆட்சியில் ஸ்ரீரங்கம் தொகுதி Tamilnadu இல் முன்மாதிரியான தொகுதியாக இருந்தது. Jayalalitha முதல்வராக இருந்தபோது மத்திய அரசிடமிருந்து எந்த நிதியும் பெறாமல் மாநில அரசின் நிதியுதவி மூலம் மருத்துவக் கல்லூரி கட்டினார். நான் முதல்வராக இருந்தபோது பாரத பிரதமரிடம் பேசி நிதியுதவி பெற்று மருத்துவக் கல்லூரி கட்டினோம். அதுதான் திறமை. ஸ்டாலினுக்கு அந்த திறமை இல்லை. செயலிழந்த அரசாக திமுக அரசு உள்ளது. காவல்துறையினரின் கைகள் கட்டப்பட்டுள்ளது. அதிமுக ஆட்சி அமைந்ததும் 4000 மினி கிளினிக்குகள் திறக்கப்படும். ஏற்கனவே திமுக பாஜகவுடன் கூட்டணி வைத்தது. அவர்கள் கூட்டணி வைத்தால் பாஜக நல்ல கட்சி, நாங்கள் வைத்தால் கெட்ட கட்சியா? எங்களுக்கும் பாஜகவுக்கும் திமுகவை வீழ்த்த வேண்டும் என ஒத்த கருத்து உள்ளதால் நாங்கள் கூட்டணி வைத்துள்ளோம். இவ்வாறு அவர் பேசினார். trichy பகுதியில் பல்வேறு மாற்றுக் கட்சியினரை அதிமுகவில் இணைக்கும் விழாவும் நடந்தது. அதிமுகவின் ஒவ்வொரு அசைவையும் ஆளும் கட்சியான திமுக பார்த்து வருகிறது என்பது குறிப்பிடத்தக்கது.